கேள்வி பார்வையாளர் வணக்கம். நேர்காணலில் நாம் சந்திக்க இருக்கும் சிறப்பு விருந்தினர் உச்சநீதிமன்ற வழக்கறிஞர் கேஸ்ட்ரோ அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம் தோழர்.
இதெல்லாம் தமிழ்நாட்டிலேயே இந்த பொள்ளாச்சி சம்பவம் தான் நமக்குலாம் தெரியும், நாட்டே உலுக்கக்கூடிய சம்பவம். அதே மாவட்டத்தில் வந்து இந்த தினம் வந்து ஒரு கல்லூரி மாணவி வந்து விமான நிலையம் அருகே வந்து பலாத்காரம் செய்யப்பட்டிருக்காரு. இந்த ஒரு சம்பவம் வந்து நெஞ்சை உலுக்கக்கூடிய வகையில வந்து இருக்கிறது. ஒரு மனிதனா இவங்கெல்லாம் மனிதனா அப்படின்ற மாதிரியான பல்வேறு கேள்விகள் கூட எழுப்பலாம். நீங்க இந்த சம்பவத்தை எப்படி சார் பாக்குறீங்க?
ரொம்ப ஒரு மோசமான ஒரு சம்பவம். இன்னைக்கு வந்து கோயம்புத்தூர் விமான நிலையம் வந்து பீளமேடு பகுதியில் இருக்கு. அந்த விமான நிலையத்துக்கு பின்புறம் பிருந்தாவன் நகர்னு ஒரு ஏரியா. சம்பவத்தை சொல்லிடுவேன் எப்படி நடந்துச்சு.
ம்
நேற்று இரவு 11 மணிக்கு பார்த்தீங்கன்னா அந்த கோயம்புத்தூர்ல ஒண்டிப்புத்தூர்னு பகுதியை சேர்ந்த 25 வயது இளைஞர், அவர் வந்து ஒரு பொண்ணோட காதல் வயப்பட்டிருக்காரு.
ம்
அந்த பொண்ணு மதுரையை சேர்ந்த பொண்ணு போல.
ம்
கோவையில ஒரு தனியார் கல்லூரியில படிக்குது. அந்த பொண்ணு 21 வயசு, பையனுக்கு வந்து 25 வயசு. ரெண்டு பேரும் கார்ல போய் அந்த பிருந்தாவன் நகர் கோயம்புத்தூர் விமான நிலையத்துக்கு அப்படி பின்னாடி பீளமேடு பகுதியில் கூடிய பின்னாடி பகுதியில பிருந்தாவன் நகர்ல தான் சம்பவம் நடக்குது.
ம் ம்
11 மணிக்கு கார்ல போய் உட்காந்து பேசிட்டு இருக்கிறாங்க. ரெண்டு பேரும் உட்காந்து காதல் வயப்பட்டவங்க ஏதோ நேரம் செலவு பண்ணிட்டு இருக்காங்க.
ம்
11 மணிக்கு வந்து என்ன நடக்குதுன்னா, 3 பேர் கொண்ட கும்பல் மோட்டார் வெஹிக்கிள் வரேன் வந்து கார் கண்ணாடியை உடைச்சு அந்த பையனை தூக்கி, வாலிபன் அந்த காதலனை தூக்கி அடிச்சு போட்டு மயக்க நிலைக்கு போயிட்டாப்ல தம்பி. அந்த விமான நிலைய பகுதியிலே வந்து ஒரு புதர் பகுதி இருக்கு, அந்த பிருந்தாவன் நகர் பகுதியில. அங்க அந்த பொண்ணை வந்து தூக்கிட்டு போய் 3 பேர் மாத்தி மாத்தி கற்பழிச்சிருக்காங்க. கற்பழிச்சிட்டாங்க.
ம்
அழிச்சு அந்த பொண்ணு மயக்க நிலைக்கு போய் காயங்கள் உடல் முழுக்க ஏற்பட்டு அந்த பொண்ணு அந்த புதருக்குள்ளே கிடக்குது. காலைல அந்த பையன் என்ன பண்ணிருக்காப்புல, போனை போட்டிருக்காரு போலீஸ்க்கு. போலீஸ் வந்து அந்த பொண்ணையும் மீட்டு அந்த பையனையும் மீட்டிருக்காங்க. இதான் நடந்த சம்பவம்.
ம்
3 பேர் கொண்ட கும்பல் வந்து கற்பழிச்சுட்டு பாலியல் பலாத்காரம் பண்ணிட்டு தப்பிச்சு ஓடி போயிட்டாங்க. இப்போ வந்து இந்த சம்பவத்துக்கு வந்து கண்டிப்பாக தமிழ்நாடு அரசு, தமிழக காவல்துறை உடனடியாக நடவடிக்கை எடுத்து அதிரடிப்படை அமைச்சர் நேற்று நைட்லாம் தேடி இருக்காங்க. அந்த பையன் கிடைக்கல, அந்த 3 பேரும் கிடைக்கல, அந்த அந்த மிருகங்கள் கிடைக்கல. இப்போ அந்த மிருகங்களை இன்னும் தேடிக்கிட்டு இருக்காங்க. கண்டிப்பாக காவல்துறை, தமிழ்நாடு அரசு தன் கடமையை செய்யும், அவர்களை பிடிக்கின்றது என்னுடைய நம்பிக்கை, என்னுடைய கருத்து.
ஓகே.
இப்ப அடுத்து என்னன்னா வந்து கோயம்புத்தூர் யார் தொகுதி? இப்ப இந்த எதிர்கட்சிக்காரன் ஃபுல்லா கத்துறாங்கல்ல, அண்ணா பல்கலைக்கழகம் திமுக தான் காரணம், யார் அந்த சார்ன்றாங்க. இப்ப இவங்க இப்ப நமக்கு என்னன்னா வந்து பாலியல் பலாத்காரம் வன்மையான கண்டனம், மாட்டுக்கிறதே கிடையாது. எவன் பெண்களுக்கு எதிராக எவன் தவறு பண்ணாலும் அவன் காயடிக்கப்படணும், கருவறுக்கப்படணும், அவன் சட்டத்தின் முன் தண்டிக்கப்படணும்.
ம்
உச்சபட்ச தண்டனை நீங்க மரண தண்டனை கொடுங்க, தூக்குல போடுங்க. என்னுடைய கருத்து, பெண்களுக்கு எதிராக எவன் தப்பு பண்ணாலும் சரி உச்சபட்ச தண்டனை கொடுக்கணும், மரண தண்டனை தான் கொடுக்கணும், அவன் உயிர் எடுக்கணும்.
ம்
அதான் என் கருத்து, என்னுடைய பார்வை.
ஆனா இந்தியாவில் அது தடை செய்யப்படும்.
இல்ல தோழர், தடை செய்யப்பட்டிருக்கு. ஆனா அந்த மாதிரிதான் உச்சபட்ச தண்டனை நான் சொல்லிட்டேன், கொடூரமான தண்டனை தான் கொடுக்கணும்.
ம் ம்
அது என்னுடைய கருத்து, நான் சொல்றேன்.
ம்
தடை செய்யப்பட்டால் என்னோட கருத்தை நான் சொல்லிட்டேன்.
ஓகே.
இப்ப எனக்கு என்னன்னா, இந்த சம்பவம் வந்து தமிழ்நாடு அரசு வந்து கண்டிப்பாக தன் கடமையை செய்யும்.
அண்ணா பல்கலைக்கழக வழக்குல தீர்ப்பு கொடுத்து உள்ள தள்ளியாச்சு, ஆயுள் தண்டனை கிடைக்கும்.
ஆமா,
இன்னைக்கு எல்லா வழக்குலையுமே நம்மளுடைய தமிழ்நாடு அரசு என்பது உடனடியாக நடவடிக்கை எடுத்து ஒரு 30 நாட்களுக்குள்ள கைது செய்து, 30 நாள் வச்சுக்கோங்க, கைது செஞ்சிடறாங்க. 6 மாசத்துக்குள்ள வழக்கம் முடிச்சு தண்டனை கொடுத்துட்றாங்க. இதான் நடந்துகிட்டு இருக்கு. ஃபாஸ்ட் ட்ராக்கா நடக்குது கோர்ட் ப்ராசஸ், இதான் நடந்துகிட்டு இருக்கு. இப்ப இந்த எதிர்கட்சி இந்த கும்பல் இருக்கான் பாருங்க, இவன் இதுக்குள்ள என்ன விளையாடு சித்து வேலை பாக்குறான்றதை இப்ப நம்ம பேச போறோம். நடந்த சம்பவத்தை வருத்தத்துக்குரியது, மாற்றுக்கிறது கிடையாது. இதுக்கு பாஜக காரன் என்ன மாதிரி பாலிடிக்ஸ் பண்றான் பாத்தீங்களா?
ம்.
திமுக தான் காரணம், யார் அந்த சார், அதெல்லாம் எதுக்கு இப்ப கொண்டு வர? திமுக அரசுடைய சமூக சீர்கேடு, லா அண்ட் ஆர்டர் சரியில்லை, முதலமைச்சர் மு க ஸ்டாலின் வந்து காட்டாட்சி நடத்துறாருன்னு பேசிக்கிட்டு இருக்க. பீகார்ல என்ன நடந்துகிட்டு இருக்கு? உத்தரப்பிரதேச என்ன நடந்துகிட்டு இருக்கு? உனாவ் ரேப் கேஸ் தெரியுமா உங்களுக்கு? கத்துவா ரேப் கேஸ் உங்களுக்கு தெரியுமா? பில்கிஸ் பானு ரேப் கேஸ் தெரியுமா குஜராத்ல? ஜம்மு காஷ்மீர்ல ஆசிஃபா பானு ரேப் அண்ட் மர்டர், கோயிலுக்குள்ள வச்சு கற்பழிச்சான் சிவன் சிலைக்கு முன்னாடி, இஸ்லாமிய பெண், சிறுமி, பெண் கிடையாது சிறுமி. இப்ப எனக்கு என்னன்னா, தமிழ்நாட்டுல ரேப் நடக்குது, பெண்களுக்கு எதிரான வன்முறைகள் நடக்குது, மாற்றுக்கிறது கிடையாது, அங்கங்க நடக்குது. உத்தரப்பிரதேஷ் மாதிரி, பீகார் மாதிரி, ஜம்மு காஷ்மீர் மாதிரி, குஜராத் மாதிரி நடந்துகிட்டு இருக்கா? உங்களுக்கு என்ன தகுதி இருக்குன்னு நான் கேட்கிறேன். பாஜக, RSS, AIADMK கொத்தடிமைகளுக்கு, அதிமுக எடப்பாடி பழனிசாமிக்கு, நயினார் நாகேந்திரனுக்கு, annamalai க்கு, Vanathi srinivasan தொகுதி, இந்த சம்பவம் நடந்த தொகுதி Vanathi srinivasan தொகுதி கோயம்புத்தூர், யாரு கண்ட்ரோல்ல இருக்கு? கோயம்புத்தூர் RSS பாஜக கண்ட்ரோல்ல இருக்கு. SP Velumani AIADMK அமைச்சர் கண்ட்ரோல்ல இருக்கு. பொள்ளாச்சி பொள்ளாதாச்சி அதிமுக பொள்ளாதாச்சிக்கு ஒரு சாட்சி தான் பொள்ளாச்சி. பொள்ளாச்சி யார் கண்ட்ரோல்ல இருக்கு? இப்படி நம்ம பேசிதான் ஆகணும். அந்த கோயம்புத்தூர் மாவட்டம் முழுக்க அதிமுக கண்ட்ரோல், அதிமுக பெல்ட். சொல்றது புரியுதா உங்களுக்கு?
ஆமா ஆமா, அவங்கதான் எல்லா தொகுதியிலும்
அப்ப இவங்க ஏன் கொந்தளிக்கிறீங்க நீங்க? நீங்க உங்க மாநிலமே கேவலமா இருக்கு, அதுக்கு தமிழ்நாடு எவ்வளவு பரவாயில்ல, லா அண்ட் ஆர்டர் பெர்ஃபெக்டா தான் இருக்கு, பெண்களுக்கு எதிராக அவ்வளவு வன்முறை இல்ல, வயலன்ஸ் இல்ல தமிழ்நாட்டுல, ரேப் எல்லாம் ஃப்ரீக்வெண்டா நடக்காது.
அப்படியே நடந்தாவும் தண்டனை கொடுத்துட்றாங்க.
என்னைக்கா ஒரு நாள் நடக்குது தோழர், வருஷத்துக்கு ஒரு 2-3 முறை நடக்குதுன்னு வச்சுக்கோங்க தமிழ்நாட்டுக்குள்ள. உங்க மாநிலங்கள் வட இந்தியால தினந்தோறும் நடந்துகிட்டு இருக்கே. பட்டியல் சமூக பெண்கள் நிம்மதியா வாழ முடியல உத்தரப்பிரதேசல. உத்தரப்பிரதேசல வந்து பாத்தீங்கன்னா ஹத்ராஸ் ரேப் கேஸ் தெரியுமா உங்களுக்கு? ஒரு பெண்ணை வந்து காவல்துறை எரிச்சான், அவங்க குடும்பத்துல கொடுக்காம பாடியை ரேப் செய்து படுகொலை செய்யப்படுற ஒரு பொண்ணு. பாஜக எம்எல்ஏ குல்தீப் செனகர் என்ன பண்ணான் உத்தரப்பிரதேசல? கத்துவாரே உனாவ் ரேப் கேஸ்ல எம்எல்ஏ ரேப் பண்ணாங்க ஒரு பொண்ணை, பட்டியல் சமூக பெண்ணை. பட்டியல் சமூக பெண்ணுடைய உடலை வந்து போலீஸ் வீட்டுக்குள்ள அவங்க குடும்பத்தை பூட்டுறான். பூட்டிட்டு முன்னாடி வச்சு எரிக்கிறான், வீட்டுக்கு முன்னாடி வயக்காட்டுக்குள்ள வச்சு எரிக்கிறான், போலீஸ் போய் எரிக்கிறாங்க உத்தரப்பிரதேசல. அது மாதிரி நடக்குதா? பில்கிஸ் பானு யாரு கொடூரமா இது பண்ணது, ரேப் பண்ணி கொலை பண்ணது, பச்சிளம் குழந்தையை கொலை பண்ணி குடும்பத்தை கொலை பண்ணி அந்த பொண்ணை பல பேர் 12 பேர் ரேப் பண்ண பார்ப்பன கும்பல் RSS பாஜக அந்த கோத்ரா கலவரத்தப்ப. அதுக்கு யார் காரணம்?
Modi தானே சிஎம் இருந்தாரப்ப. இப்ப யோசிச்சு பாரு, இவங்க வந்து பெரிய இவங்க என்னமோ நியாயஸ்தீங்க மாதிரி, இவங்க மாநிலங்கள்லாம் சிறப்பா இருக்க மாதிரியும் தமிழ்நாடு தான் மோசமான, அங்க ஒண்ணு இங்க ஒண்ணு நடக்குதுங்க. முதலமைச்சர் கடுமையான நடவடிக்கை எடுப்பாரு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள். ஆனா இவங்க கத்துறது நமக்கு அப்படியே வந்து நாடகத்தை போடுறாங்க பாருங்க.
பெண்களை பாதுகாக்க தவறிட்டாங்கன்னு சொல்றாங்க.
பெண்களை பாதுகாக்க தவறிட்டாங்கன்னா இப்ப நான் என்ன சொல்றேன்னா, தமிழ்நாடு அரசு தண்டனை வழங்குதா இல்லையா குற்றவாளிகளுக்கு? பெண்களை பாதுகாப்பு எங்க தவறிட்டாங்க? நீங்க பெங்களூரு, சென்னை, தமிழ்நாட்டுல பெண்களுக்கு எவ்வளவோ பாதுகாப்பா இருக்கு. உண்மையிலே இதுதான் உண்மை. சென்னை கூட பாத்தீங்கன்னா பெண்களுக்கு எவ்வளவு பாதுகாப்பா இருக்கு. நான் என்ன சொல்றேன்னா, காவல்துறை ரோந்து பணிகளை கூட்டுங்க அந்த பகுதிகளில். கோயம்புத்தூர் பீளமேடு பகுதி, விமான நிலைய பகுதியில எங்க குற்ற சம்பவங்கள் அதிகமா நடக்குதோ ரோந்து பணிகளை கொஞ்சம் கூட்டுங்க, கண்காணிப்பு நடவடிக்கைகளை கொஞ்சம் மேற்கொள்ளுங்க. இதான் என்னுடைய கோரிக்கை காவல்துறை, தமிழ்நாடு காவல்துறையிட்ட. இன்னைக்கு இன்னொன்னு புரிஞ்சுக்கோ, இன்னும் ஒரு வாரம் நான் சொல்றேன், அந்த 3 பேரையும் அரெஸ்ட் பண்ணிடுவாங்க தமிழ்நாடு காவல்துறை. அப்ப என்ன பண்ணுவ பாஜக அரசு சங்கி annamalai என்ன பண்ணுவ? இப்ப annamalai கொந்தளிக்கிற அப்படியே ட்விட்டர்ல. நீ ஒண்ணு இல்லை, இப்ப annamalai மேல வழக்கு போட்டிருக்காங்க. அண்ணா பல்கலைக்கழக மேட்டர், அந்த பொண்ணு மேட்டர்ல annamalai வந்து அந்த வழக்கை திசை திருப்பக்கூடிய விதமா பல கருத்துக்களை போட்டிருக்காப்ல.
யார் அந்த சார்?
யார் அந்த சார்னு போட்டிருக்காப்ல. யார் அந்த சார்ன்றதை நீ எப்படி சொல்லலாம்? நீ முதல்ல குற்றவாளி ஞானசேகரன் தண்டனை அனுபவிச்சு இப்ப குற்றவாளியா உள்ள கிடைக்கான், ஆயுள் தண்டனை வாங்கிட்டு.
ஆமா ஆமா.
இப்ப யார் அந்த சார்னா என்ன அர்த்தம்? இப்ப நான் என்ன சொல்றேன்னா, இன்னைக்கு பாஜக RSS AIADMK கொத்தடிமைகள் எடப்பாடி பழனிசாமி என்ன தகுதி இருக்கு இதை பத்தி பேசுறது? உங்க ஆட்சி காட்டாட்சி, பெண்களுக்கு எதிரான ஆட்சியே வந்து பாஜக RSS ஆட்சி தான். தோழர், நான் என்ன சொல்றேன்னா, முதலமைச்சர் ஸ்டாலின் தான் தமிழ்நாட்டுடைய மக்கள் பிரதிநிதி, மக்கள் தலைவர், முதலமைச்சர், நாட்டின் தலைமகன்.
ம். ஓகே.
8 கோடி மக்கள் இருக்காங்க தமிழ்நாட்டுல. 8 கோடி பேருக்கு போலீஸ் போட முடியுமா சொல்லுங்க நீங்க? 8 கோடி பேருக்கு வீட்டுக்கு போய் விளக்கு பிடிச்சிட்டு போங்க, எல்லாருக்கும் போலீஸ் காவல் தடியை கொடுத்து நிப்பாட்ட முடியுமா எல்லா வீட்டு முன்னாடி?
இல்ல, நாட்டை கேட்கிற பொறுப்பு இருக்குல்ல.
தோழர், நாட்டை காக்கிற பொறுப்பு இருக்கு தோழர். நான் என்ன சொல்றேன்னா, நள்ளிரவு 11 மணிக்கு அந்த சம்பவம் நடந்திருக்கு. அந்த பகுதியில வந்து போலீஸ் ரோந்து இல்ல, கண்காணிப்பு இல்ல, ஒத்துக்கிறேன் நான் அதை. இன்னும் ஒரு வாரத்துல குற்றவாளியை கண்டுபிடிப்பாங்கன்னு நான் சொல்றேன் இல்ல போலீஸ் என்ன நீங்க அப்ப கண்டுபிடிக்க என்னன்னு கேளுங்க. என்ன நீங்க நடக்குமா இல்லையா மட்டும் நீங்க பாருங்க. இன்னும் ஒரு வாரம், இன்னும் 10 நாள் உள்ள குற்றவாளி 3 பேரும் கண்டுபிடிக்கப்படுவார்கள், வேட்டையாடப்படுவார்கள், சட்டத்தின் முன் நிறுத்தப்படுவார்கள், தண்டனை வழங்கப்படும். 6 மாசம் நடந்துருவது, எழுதி வச்சுக்கோங்க நீங்க. அப்ப தமிழ்நாட்டுல நம்ம உறுதியா இதை பேச முடியுதுல்ல, கண்டுபிடிப்பாங்க, தண்டனை வழங்கப்படும், நீதி முன் நிறுத்தப்படுவார்கள், சட்டத்தின் முன் தண்டனை வழங்கப்படும், பேச முடியுதுல்ல. இன்னைக்கு வந்து நான் கேட்கிறேன், modi தான் இந்திய மக்கள் அனைவருக்கும் பிரதமர், இது காரணம் modi தான். இதுக்கு என்ன சொல்லுவீங்க?
இல்ல, நீங்க என்ன அவங்க மேலேயே பழி சுமத்துறீங்க?
அப்ப அப்படிதான் நான் பேசணும்.
ஆ.
இப்ப தமிழ்நாடு முதலமைச்சர் mk stalin, இந்தியாவோட பிரதமர், இந்தியா மக்கள் பாதுகாவலர் modi. இப்ப இந்த கோயம்புத்தூர் சம்பவத்துக்கு modi பொறுப்பேற்கணும். இந்தியா தான் நடந்திருக்கு, பொண்ணு இந்தியன் தானே, அப்ப நான் இப்படிதான் பேசுவேன். இப்ப நீங்க வந்து எதுக்கெடுத்தாலும் ஸ்டாலின் ஸ்டாலின் திமுக திமுக ஆட்சி சரியில்லை சரியில்லைன்றீங்கல்ல. பாஜக RSS Modi ஆட்சி இந்தியாவில எப்படி இருக்குன்னு நீங்க பாருங்க. உனாவ் ரேப் கேஸ் நடக்கிறப்ப modi தான் பிரதமர், கத்துவா ரேப் கேஸ் modi தான் பிரதமர், ஹத்ராஸ் ரேப் கேஸ் modi தான் பிரதமர். அப்ப ஆசிஃபா பானு இந்த இதுல ஜம்மு காஷ்மீர்ல அந்த டைம் என்ன நடந்துச்சு தெரியுமா? அந்த பொண்ணு ரேப் செய்யப்பட்டு கோயில் கருவறைக்குள்ளே படுகொலை செய்யப்படுறா. ரேப் அண்ட் மர்டர் தோழர், கோயிலுக்குள்ள நடந்த சம்பவம். அன்னைக்கு அந்த குற்றவாளியை அடைக்கிறாங்க புடிச்சு போலீஸ் ஸ்டேஷன்ல. அன்னைக்கு காவல்துறை அந்த ஜம்மு காஷ்மீர்ல அந்த பகுதியில வந்து பாத்தீங்கன்னா காவல்துறையே பாஜக அரசு ஆதரவா நின்னுச்சு. அப்ப பாஜக ஆர்எஸ்எஸ் காரன் போய் போராடுறான் போலீஸ் ஸ்டேஷன் வாசல். என்ன நம்ம போராடுறான்? அந்த ரேபிஸ்ட வெளியே விடுறான்னு போராடுறான். உலகத்திலேயே ரேபிஸ்டுக்கு போய் போலீஸ் ஸ்டேஷன்ல போராடின ஒரே கட்சி பாஜக ஆர்எஸ்எஸ். அப்ப modi amitshah வாயை மூடிட்டு இருந்தாங்க, எந்த கண்டனமும் தெரிவிக்கல. குற்றவாளிக்கு ஆதரவா பாஜக ஆர்எஸ்எஸ் காரன் போய் போராடுறான். அடுத்து பில்கிஸ் பானு குஜராத்ல அந்த இது கோத்ரா நடக்கிறப்ப நடந்த ரேப்பு மர்டர், பச்சிளம் குழந்தைய அடிச்சு காலை புடிச்சும் பாறை அடிச்சு கொலை பண்ணேன். அப்ப போய் அந்த 12 பார்ப்பனர்கள் இருக்காங்க, அவன் தான் பண்ணாங்க அந்த ரேப்பு. அந்த பாஜக அரசு கும்பல், சங்கி கும்பல், அவனை வெளியே சிறையில இருந்து விடுவித்து மாலை போட்டு வரவேற்றது பாஜக அரசு, சங்கி பாஜக அரசு குஜராத்ல. அப்ப வந்து இதை நான் எப்படி நான் எடுத்துக்கலாம்? அப்ப நீங்க வந்து பேச தகுதியற்றவர்கள். இதை பத்தி கண்டிப்பாக குற்றவாளிகளுக்கு உச்சபட்ச தண்டனை வழங்கப்படும், நீதியின் முன் நிறுத்தி தண்டிக்கப்படுவார்கள்.
நன்றி தோழா.
நன்றி.